RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இந்த வார வீக்லி டாஸ்கான ஜமீன்தாரும் நெக்லஸும் அப்படிங்கிற டாஸ்க்ல பல பேரோட முகத்திரைகள் கிழியுது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, கடந்த சில வாரங்களா நல்லவங்களா அமைதியானவங்களா நடிச்சுக்கிட்டு இருந்த பல பேரோட உண்மையான முகங்கள் வெளியே வருது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விஷம் விஷத்தோட தான் சேரும் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் கூட சேர்ந்த Subiksha வந்து ஒரு கேவலமான டிராமாவெல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி Divya வை பொறுத்தவரை விமன்காரை தூக்கிட்டு வர்றாங்க. இப்படி இன்னைக்கான எபிசோட்ல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த ஜமீன்தாரும் நெக்லஸும் அப்படிங்கிற டாஸ்க்கை பொறுத்தவரை ஸ்டார்ட் ஆன உடனேயே விக்கல் விக்ரம பொறுத்தவரை அவரோட சதி வேலைகளை தொடங்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏதாவது ஒரு கலகம் மூட்டி கண்டிப்பா எதிரணியோட நெக்லஸை பறிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பல திட்டங்கள் வகுக்கிறாரு. அது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை பிரஜின் வினோத் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல பிரஜினை பொறுத்தவரை நான் உங்க டீமுக்கு ஆதரவா செயல்படுறேன், டாஸ்க் சுவாரஸ்யமா போகணும் அப்படிங்கிறதுக்காக எங்களோட நெக்லஸை திருடி உங்களுக்கு கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி வினோத் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Subiksha வை பொறுத்தவரை எப்படியாவது நெக்லஸை திருடிடணும் அப்படிங்கிற மாதிரி பதுங்கி பதுங்கி போறாங்க. இப்படி ஒரு நபர் திருட வந்துட்டு இருக்கும்போது இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Paru கமருதீன் இந்த ரெண்டு பேருமே காதல் லீலைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எப்பா உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட அப்படிங்கிற மாதிரி உங்களோட கேமை கெடுத்துக்கிட்டு இந்த காதல் உங்களுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள தேவையா அப்படிங்கறது தான் நம்மளோட கேள்வியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் Subiksha வந்து திருடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த நேரம் கையும் களவுமா சபரி பிடிச்சிடுறாரு. சபரியை பொறுத்தவரை போர்வையை தலையிலோடு மூடிட்டு தூங்குற மாதிரி தான் இருந்தாரு. இருந்தாலும் கரெக்டான டைமிங்ல Subiksha வை கையும் களவுமா பிடிச்சிடுறாரு. Subiksha வை பொறுத்தவரை அந்த இடங்கள்ல கமருதீன் பார்வை கேலி கிண்டல் பண்ணாங்க. உண்மையாவே யாரா இருந்தாலும் கேலி கிண்டல் தாங்க பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கை கால் அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. லே 24/7 டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல Paru கமருதீன் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வினோத்தை பொறுத்தவரை தரமான செய்கைகள் செஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த ரெட்ரோ டீமை பொறுத்தவரை பல இடங்கள்ல சதி வேலைகள் பண்றாங்க. எதுக்காகனா அந்த டீம்ல சகுனிகள் அதிகமா இருக்குதாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, விக்ரம், Subiksha, கனி, Divya, பிரஜின் இப்படிப்பட்ட பல சகுனிகள் ஒரே டீம்ல இருக்கிறதுனாலேயே அந்த டீமை பொறுத்தவரை எப்படியாவது சகுனி வேலைகளை பார்த்து இந்த டாஸ்க்கை நம்ம தான் வின் பண்ணிடணும், நம்ம எல்லாருக்குமே Nomination ஃப்ரீ கிடைச்சிடணும் அப்படிங்கறதுல ரொம்பவே மும்முரமா டாஸ்க்கை விளையாண்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வினோத்தை பொறுத்தவரை பேய் மாதிரி வேஷம் போட்டு அந்த டீம்ல இருக்கிற பெண்கள் எல்லாரையுமே கதற விடுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல அரோராவா இருக்கட்டும் Subiksha வா இருக்கட்டும், எதுக்கு இப்படி பண்றீங்க, எங்களுக்கு ரொம்பவே பயமா இருக்குது, நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குது அப்படிங்கிற மாதிரி கிடந்து கதறாங்க. வினோத்தை பொறுத்தவரை எப்ப நான் காமெடிக்காக பண்ணப்பா, எனக்கு தூக்கம் வரல, அதனாலதான் பெட்ஷீட்டை போட்டுட்டு நடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாரு. என்ன பொறுத்தவரை காமெடியா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவங்க எல்லாருமே டாஸ்க்குக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா வினோத்தை பொறுத்தவரை அவங்கள பயங்காட்டுறதுக்காக அவரும் என்ன வேணாலும் பண்ணலாமே. இதுல பல பேர் வந்து வினோத் பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தவரை அந்த ரெட்ரோ டீம்ல இருக்கிறவங்க பண்ற சதியை விட வினோத் பண்ணது தவறு இல்லை அப்படிங்கறத என்னோட கருத்து. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விக்ரமோட விழுது, அதாவது விஷப்பூச்சி Subiksha வை பொறுத்தவரை எதிரணியோட சேர்ல போய் உட்கார்றாங்க. சாண்ட்ரா வந்து இது என்னோட சேர்மா எழுந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சுபிக்ஷாவை பொறுத்தவரை இல்ல அப்படிலாம் இந்த இடத்துல தான் உட்காரணும், இந்த இடத்துல உட்காரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ரூலே கிடையாது, இதெல்லாம் ஒரு ஃபன் டாஸ்க் தானே, நான் இங்கே தான் உட்காருவேன் அப்படிங்கிற மாதிரி உட்காருறாங்க. வினோத்தை பொறுத்தவரை எதிரணியில் இருக்கிற சேரை தூக்கி அவர் இங்கே கொண்டு வந்து போட்டு உட்கார்றாரு. அந்த நேரம் பிரஜனா இருக்கட்டும் Subiksha இருக்கட்டும் அதை எதுக்கு எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி சில ஆர்குமெண்ட் எல்லாமே போகுது. அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து Subiksha பக்கத்துல சரிஞ்சாப்புல நிக்கிறாங்க. அவங்க மேல உரசுற மாதிரி தான் நிக்கிறாங்க. சுபிக்ஷாவும் சும்மா இருப்பாங்களா? சாண்ட்ரா கால்ல தன்னோட கையை வச்சு ஹோல்ட் பண்றாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து சுபிக்ஷாவோட கையை தட்டி விடுறாங்க. இதுல எந்த தவறுமே கிடையாது. அதாவது சாண்ட்ராவை பொறுத்தவரை கடந்த வாரங்கள்ல நிறையவே தப்பு பண்ணிருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனையை பொறுத்தவரை Subiksha தான் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற பேர்ல அடமண்டா அந்த இடத்துல வந்து உட்கார்றாங்க. நார்மலா சொல்லியும் கேட்காம வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. சாண்ட்ரா கால்ல வச்ச சுபிக்ஷாவோட கையை தான் சாண்ட்ரா எடுத்து விடுறாங்க, தட்டி விடுறாங்க. உடனே Subiksha பொறுத்தவரை இப்படிலாம் பண்ணலாமா, என் கையை தட்டி விடுறீங்க, அடிச்சிட்டீங்க, அடிக்கிறீங்க, பிசிக்கல் வயலன்ஸ் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இதுல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. சுபிக்ஷாவோட சொம்பு தூக்கி விக்ரமும் அந்த இடத்துல வர்றான். என்னதான் இருந்தாலும் நீங்க பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சாண்ட்ரா பொறுத்தவரை நான் தப்பே பண்ணலையப்பா, நான் அடிக்கவே இல்லையே, என் காலில் கை வச்சா நான் தட்டி விட்டேன், இதுல எந்த தவறுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா பேசுறாங்க. வினோத்துமே பக்கத்துல தான் இருந்தாரு, அவரும் அதை தான் சொல்றாரு, அடிக்கல கையை தட்டி தான் விட்டாங்க அப்படிங்கறத வினோத்துமே பதிவு பண்றாரு. இருந்தாலும் இந்த விஷப்பூச்சி Subiksha பொறுத்தவரை ஒரு அழுது பெரிய சீன் எல்லாம் கிரியேட் பண்றா. எப்படிடா விக்ரமும் இதே கேவலமான வேலையை தான் பார்ப்பான். அதாவது பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு என்னமோ உத்தம மாதிரியும் நல்லவ மாதிரியும் அழுது ஒரு சீனை கிரியேட் பண்ணுவான். அதே வேலையை இந்த இடத்துல Subiksha பண்றாங்க. அதுலயும் இந்த விஷக்கிருமியை பொறுத்தவரை இப்படிலாம் கேம் ஆடுவாங்களா, எவ்வளவு கேவலமா ஆடுறாங்க, அடிக்கிறாங்க, தள்ளுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அழுறதை பார்க்கும்போது சூப்பர்மா, நாங்களும் லைவ் ஸ்ட்ரீம்ல ஃபுல்லாவே பார்த்துட்டோம், அவங்க அடிக்கலாம் இல்லையே, நீ தான் அவங்க தொடையில கை வைக்கிற, அந்த கையை தட்டி விடுறாங்க, அது எப்படி அடிக்கிறதாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் சுபிக்ஷாவோட ஆக்டிங் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வினோத் ஆதிரை இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை வருது. அதாவது வினோத்தை பொறுத்தவரை கத்தி பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஆதிரை வந்து எல்லாருமே படுத்திருக்கும் போது இப்படியா கத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ஏஐ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே வினோத் வந்து ஏஐன்னு இப்ப யாரு சொல்ற, ஏஐன்னு யார சொல்ற அப்படிங்கிற மாதிரி எகிரிட்டு போறாரு. உடனே ஆதிரை வந்து நாக்க கடிச்சிட்டு எதுக்கு வர்றீங்க, சண்டை போடுறதுக்கு வரீங்களா, அடிக்கிறதுக்கு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கத்துறாங்க. வினோத்தை பொறுத்தவரை ஏன் இப்ப எதுக்கு சொன்ன, இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பதிவு பண்றாரு. உடனே ஆதிரை வந்து நீங்க பண்றதுதான் தப்பு, நீங்க பண்ற தவறுகள் என்னைக்குமே உங்களுக்கு தெரியாது, திவாகர் வெளியே போறதுக்கு நீங்க தான் காரணம், எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆணையா பூனையானே அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதுக்கும் வினோத்தை பொறுத்தவரை ஏமா உன்னை பத்தி எனக்கு தெரியாதம்மா, இங்க உள்ள பல பேரோட கேமை நீ கெடுத்திருக்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே ஆதிரை இவங்க ரெண்டு பேரோட பழைய காதல் கண்ணனை பத்தி மறைமுகமா பேசுறாரு. ஆதிரை பொறுத்தவரை பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லை, நீங்க தான் கேவலமா ஆடுறீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், நீங்க யாரு பேசுறதுமே காது கொடுத்து கேட்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதிரை கடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே இந்த இடத்துல ஆதிரை சொன்னதுலயும் தவறு இல்ல. எதுக்காகனா வினோத்தை பொறுத்தளவுலையும் பல பேரை பேச விடாம அவங்கள வாயடைக்க வைப்பாரு. உண்மையாவே திவாகர் வெளியேறதுக்கு முக்கியமான காரணம் வினோத் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல ஆதிரை நீங்க ஒழுங்காமா அப்படிங்கிற கேள்வியை வினோத் கேட்டதும் சரியான கேள்வி அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் சண்டை கடையில Divya வர்றாங்க. நீங்க எல்லாரையும் பேச விடாம இப்படிதான் கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி Divya பேசுறாங்க. உடனே அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை ஏமா படுத்து கிடந்து எதுக்குமா பேசுற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கும் Divya பொறுத்தவரை என்னை எப்படி படுத்து கிடந்து பேசுறேன்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. உண்மையாவே Divya பொறுத்தவரை கண்டென்ட் எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க. ஏதாவது ஒரு கண்டென்ட் எங்கேயாவது நடந்துகிட்டு இருக்கும், அங்க போய் மூக்க நுழைச்சி நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறது தான் திவ்யாவோட வேலையாவே இருக்குது. இதுல திவ்யா மாஸ் அப்படிங்கிற மாதிரி சில தற்கூரி கூட்டம் வேற இருக்குது. என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இந்த இடத்துல Divya வந்து என்ன படுத்து கிடந்து பேசக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, நீங்களும் நின்னுகிட்டு பேசாதீங்க, உட்கார்ந்து பேசுங்க அப்படிங்கிற சொல்றாங்க. உடனே வினோத் வந்து பக்கத்திலே சேர் எடுத்து போட்டு கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து பேசுறாரு. இதை பார்த்தோம்னா ஆதிரைக்கு காண்டாயிருது. நான் கால் மேல கால் போட்டதுக்கு தானே என்ன அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புனீங்க, நீங்க இப்படி பண்றீங்கல்ல, வீக்கெண்ட் எபிசோட்ல நான் கண்டிப்பா இதை ஒரு பெரிய பிரச்சனை ஆக்குவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஏமா வினோத்தை பொறுத்தவரை அவர் கால் மேல அவரோட காலை போட்டிருக்காரு, நீ அதையா பண்ண? வினோத் கீழே உட்கார்ந்து இருக்காரு, அவர் மூஞ்சிக்கு நேரம் உன்னோட காலை நீட்டின, அதுவும் இதுவும் ஒண்ணாமா, என்னமா முட்டாள்தனமா பேசுற ஆதிரை அப்படிங்கிற மாதிரி தான் ஆதிரையோட முட்டாள் தர்க்கங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வார தலையா இருக்கிற ரம்யா வந்து தலை சுத்தி கீழே விழுறாங்க. அவங்கள கன்ஃபெஷன் ரூமுக்கு கூட்டு போறாங்க. அதுக்கப்புறமா பெட் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல விக்கல்ஸ் விக்ரம் வந்து கேப்டனா செயல்படுறேன் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல சாண்ட்ரா கிட்ட நீங்க தானே வெஷல் வாஷ் டீம், நீங்க பண்ற வேலையை கிச்சன் டீம்ல இருக்கிறவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க தானே பண்ணணும், பண்ணுங்க, இல்லைன்னா உங்க டீம் கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. ஆமா தானேங்க, அந்த இடத்துல சாண்ட்ரா தெளிவாவே சொல்றாங்க, எப்பா என்னோட வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன், நேத்து ராத்திரி இருந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் நான் தான் கழுவுனேன், இன்னைக்கு காலையில வேற ஆட்கள் தான் செய்யணும், நீ தான் கேப்டன் வேலையை செய்யறன்னா அவங்க கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட கிடந்து எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பதிவு பண்றாங்க. இருந்தாலும் விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை என் தங்கை சுபிஷாவுக்கு எதிராக நேத்து நீ வேலை செஞ்சுட்டல்ல, இன்னைக்கு உன்னை சும்மா விடுவானா அப்படிங்கிற மாதிரி வாண்டடா சாண்ட்ரா கிட்ட ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. அதாவது திரும்ப திரும்ப பதிவு பண்றாரு, உங்களோட வேலையை கிச்சன் டீம் பார்த்துக்கிட்டு இருக்குது, நீங்க என்னடான்னா ஐடியில உட்கார்ந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாமே தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே சாண்ட்ராவை பொறுத்தவரை எதுக்காக இப்ப நீங்க என்ன பிராண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, காலையிலேயே உங்களோட வேலையை தொடங்கிட்டீங்களா, புல்லிங் பண்றது, மார்க் பண்றது, ட்ரிகர் பண்றது, ஸ்டாம்பிங் பண்றது, இதுதான் உங்களோட வேலை, எதுக்கு இவ்வளவு கேவலமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க விக்ரம் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சாணியை கரைச்சு ஊத்துறாங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து சாண்ட்ரா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை மாதிரி பிசிக்கலாலாம் நான் யாரையும் காயப்படுத்தி அள வைக்க மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. சாண்ட்ரா பொறுத்தவரை நான் யாரை அப்படி பண்ணேன், யாரை அடிச்சு காயப்படுத்தினேன், என்னால யாரு பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கும் விக்ரம பொறுத்தவரை நீங்க தான் பண்ணீங்க, ஒரு பொண்ணை பிசிக்கலா ஹேர்ட் பண்ணி அவளை அள வச்சிருக்கீங்க, இதெல்லாம் நாங்க பார்க்க தானே செஞ்சோம், உங்களை மாதிரிலாம் நான் கேவலமான ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த விக்கல்ஸ் விக்ரம் பேசிக்கிட்டு இருக்கான். உடனே சாண்ட்ரா பொறுத்தவரை சரிப்பா நான் வந்து சுபிக்ஷாவை அடிச்சதை நீ பாத்தியா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விக்ரம பொறுத்தளவுல நான் பார்க்கல, இருந்தாலும் எனக்கு Subiksha மேல நம்பிக்கை இருக்குது, அவ அழுதுட்டு சொன்னா, அப்படி இருக்கும்போது பொய்லாம் சொல்ல மாட்டா, நீங்க தான் சுபிக்ஷாவை அடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்காரு. எப்பா VijaySethupathi, இந்த வார வீக்கெண்ட்லயாவது இந்த விக்ரமுக்கு சரியான ஒரு குறும்படம்லாம் போட்டு காட்டுப்பா. வாரம் வாரம் இந்த வக்ரம பொறுத்தவரை பல பேர் மேல அவனோட வக்கரத்தை தெளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனா வீக்கெண்ட் எபிசோட்ல வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தவரை விக்ரம் பண்ற தவறுகள் எதுவுமே அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த வாரமாவது விக்ரமுக்கு எதிராக ஏதாவது கேள்விகள் கேட்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த வார வீக்கெண்ட்ல கண்டிப்பா Paru கமருதீன் இந்த ரெண்டு பேருக்குமே ரோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவங்க ரெண்டு பேருமே பல நேரங்கள்ல அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது காதல் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல கண்ட கர்மத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கே Bigg Boss வந்து காரி துப்பாத குறையா எத்தனை வாட்டி தாண்டா மைக்க மறைச்சு பேசுவீங்க, 10 தடவை வார்னிங் கொடுத்துட்டான்டா, இதுக்கு மேலேயும் எப்படிடா உங்ககிட்ட சொல்றது அப்படிங்கிற அளவுக்கு Paru கமருதீன் இந்த ரெண்டு பேரையும் கரிச்சு கொட்டியிருந்தாரு. உண்மையாவே அவங்க பண்றது பல இடங்கள்ல நமக்குமே இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டு பேருமே சூப்பர் பிளேயர், டாப் 5க்குள்ள கண்டிப்பா வர வேண்டிய போட்டியாளர்கள் தான். ஆனா அவங்களோட கேம் கொஞ்சம் தடம் மாறி போகுது அப்படிங்கிறது நம்மளோட எண்ணமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் விக்ரம் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேர் சண்டை போடுக்கிற நேரம் அந்த இடத்துக்கு விஷப்பூச்சி சுபிக்ஷாவும் வர்றாங்க. நீங்க தான் என்ன அடிச்சீங்க, காலையில தான் நீங்க ஒத்துக்கிட்டீங்கல்ல, அடிக்கவே இல்லையேன்னு சொல்றீங்களே அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் போகுது. அந்த இடத்துல சாண்ட்ரா ஒண்ணுதான் சொல்றாங்க, நான் அடிக்கவே இல்லை, அடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலயும் நான் ஒத்துக்கிடவும் இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்றாங்க. இருந்தாலும் இந்த விஷப்பூச்சியை பொறுத்தவரை கனிக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் சொல்லுது, உண்மையாவே அடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, கனியை பொறுத்தவரை உண்மையாவே உன் நெஞ்சில குத்திட்டாலாமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆமா, கையை தட்டி விடுறேன் அப்படிங்கிற பேர்ல என் நெஞ்சிலேயே குத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நாடகத்தை போடுறாங்க. கனியை பொறுத்தவரை சரோஜாதேவி கெட்டப்ல இருக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நீட்டி நீட்டி பேசிட்டு இருக்காங்க. அதாவது சாண்ட்ரா கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன பொண்ணு இப்படிலாம் பண்ணலாமா, உங்க வயசுக்கு நீங்க இதெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா கேட்டாங்க, என்ன வயசெல்லாம் இந்த இடத்துல இழுக்கிறீங்க, எல்லாரும் சக போட்டியாளர் தான், நான் அந்த பொண்ணை அடிக்கவே இல்லை, அந்த பொண்ணு அப்படி சொல்லுதுன்னா நீங்க அதை பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல கனியுமே அதே தான் சொல்றாங்க, Subiksha பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா, நீங்க கண்டிப்பா சுபிக்ஷாவை அடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கனியும் பேசுறாங்க. ஒரு கட்டத்துல கனியை பொறுத்தவரை இவங்க கிட்ட எல்லாம் பேசி புரிய வைக்க முடியாது, நம்ம டைம் தான் வேஸ்ட், நான் போய் கிளம்ப போறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்ப போயிடுறாங்க. ஏக்கா உங்களை பொறுத்தவரை முதல் வாரத்துல இருந்து இந்த வாரம் வர அதுதானக்கா பண்ணிக்கிறீங்க. அதாவது VijaySethupathi யாரெல்லாம் திட்டி தீக்கிறாரோ அவங்களுக்கு எதிராக காய் நகர்த்துறது மட்டும்தான் கனியோட வேலையா இருக்குது. கனியை பொறுத்தவரை தனியெல்லாம் போய் சண்டை செய்யற அளவுக்கு தைரியம் எல்லாம் கிடையாது. இப்போ கனியை பொறுத்தவரை விக்ரம் கூட தான் ரொம்பவே க்ளோஸா இருக்கிறாங்க. அதாவது சேர்ந்து இருக்கிற கூட்டணி தரமான கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, விக்ரமா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், இந்த 3 பேர் தான் இப்போ அதிகப்படியான நேரங்கள் ஒன்னா சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சாண்ட்ராவை பொறுத்தவரை பிரஜனை கிழிச்சு எடுக்கிறாங்க. அதாவது பிரஜனை பொறுத்தவரை கேம் ஆடுறேன், தனியா கேம் ஆடுறேன் அப்படிங்கிற பேர்ல குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டுட்டு இருக்காரு.
நேத்து ராத்திரி இருந்து இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது கேப்டன் வந்து அவங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல இருங்க, எதிரணியோட இடத்துல போய் உட்காராதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா Subiksha வந்து என்னோட சேர்ல உட்கார்ற நேரம் பிரஜனும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. அவர் நினைச்சிருந்தா இந்த பிரச்சனையை தடுத்திருக்கலாம். ஆனா அவரை பொறுத்தவரை வாண்டடா தீக்குள்ள பெட்ரோலை ஊத்துற மாதிரி தான் இந்த பிரச்சனையை தூண்டி விட்டாரு. அவர் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா பேசுறாங்க. உடனே பிரச்சனை பொறுத்தவரை எனக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே கிடையாது, Subiksha ஒரு விஷயம் பண்றான்னா அது அவளோட கேம் பிளே, இதுல எதுக்காக என்ன இழுத்து உள்ள போடுற, எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரஜின் பேசுறாரு. இருந்தாலும் சாண்ட்ரா பொறுத்தவரை எப்ப அவ பண்றது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரே ஆள் நீ தான், என்னதான் ஒரே டீமா இருந்தாலும் வீட்டு தலையை பொறுத்தவரை இதெல்லாம் தப்புன்னு சொல்லும் போது நீங்க அதை தடுத்திருக்கலாம், நீங்க தான் வாண்டடா இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்துனீங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா பிரஜனை போட்டு பொளக்குறாங்க. பிரஜனை பொறுத்தவரை எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லம்மா, அது அவளோட கேம் பிளே, இது என்னோட கேம் பிளே, நான் தனியா கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டெல்லாம் உருட்டுறாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா நேற்று ராத்திரி முழுக்க முழுக்க விக்ரம் பிரஜின் இந்த ரெண்டு பேரோட கூட்டு சதிகள் நிறையவே நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா Divya வினோத் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன சண்டைலாம் வந்துருந்துச்சு. இந்த பிரச்சனையை பெருசா ஊதி பெருசாக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிளான் போட்டாங்க. ஆனா Divya பொறுத்தவரை எப்பா அந்த இடத்துல என் மேலையும் தப்பு இருக்குது, என்ன வச்சு எந்த பிரச்சனையும் நீங்க கிரியேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆஃப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பிரச்சனை இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி எப்படியாவது நெக்லஸை திருடணும் அப்படிங்கறதுல உறுதியா இருந்தாங்க. ஆனா ராத்திரி அவங்களோட ஐடியா எதுவுமே செல்லுபடி ஆகல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சண்டைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாண்ட்ராவை பொறுத்தளவுல அழுதுகிட்டு இருக்காங்க. என்னதான் எல்லாரும் டார்கெட் பண்றாங்க, வாண்டடா என்கிட்ட ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க, என்ன அள வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல Paru வந்து சாண்ட்ராவை சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா விக்கல்ஸ் விக்ரம் பொறுத்தளவுல வெளியே உட்காந்து Bigg Boss டீமையே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காரு. எப்பா நாங்கெல்லாம் என்டர்டெய்னர்ப்பா, இப்படி ஒரு பொருளை திருட சொன்னா எங்களால் எப்படி முடியும், இதெல்லாம் ஒரு டாஸ்கா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கிரியேட்டிவ் டீமையே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காரு. என்னப்பா Bigg Boss சொன்னா எல்லாமே சரின்னு சொல்றவன், பிக் பாஸுக்கு மரியாதை கொடுக்குறேன்னு சொல்றவன் இந்த இடத்துல எதுக்காக கொடுக்கப்பட்ட டாஸ்கை இழிவா பேசுற? என்னமோ இவன் மட்டும்தான் உத்தம மாதிரியும் இவனுக்கு மட்டும்தான் இந்த கேமே முழுசா தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் பீலா விட்டுட்டு அலைவான். இவனை பொறுத்தவரை அந்த நெக்லஸை திருட முடியல அப்படிங்கிறதுக்காக Bigg Boss டீமை குறை சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லைங்க, நேற்று ராத்திரிலாம் பேசிட்டு இருக்கான். அதாவது எனக்கு திருட வராது, யாரு வேணாலும் திருடுங்க, நான் திருட மாட்டேன். அதே மாதிரியே இன்னொரு சைடு, அதாவது எதிர் டீம்ல போய் கோழி மூட்டை விடுறது இதெல்லாம் நான் பண்ணா யாருமே நம்ப மாட்டாங்க, நான் நல்லவன் அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க, அப்படி இருக்கும்போது நான் பொய் சொன்னா நான் மாட்டிப்பேன் அப்படின்லாம் பேசுறாரு. எப்பா தற்பெருமை தற்குறி முழுசா என்னடா உன்னை பத்தி நீ என்னதான் நினைச்சிருக்க? அதாவது மார்க் பண்றது, ட்ரிகர் பண்றது, இரிட்டேட் பண்றது, இவ்வளவு கேவலமான வேலையை பார்த்துட்டு இதுதான் காமெடி அப்படிங்கிற மாதிரி நானும் காமெடியா நானும் காமெடியா அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நான் உத்தம அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே நம்பிட்டு இருக்காங்க. நான்லாம் பொய் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் நேற்று ராத்திரிலாம் பல உருட்டுகள் உருட்டி இருந்தான். அதை எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எஃப்ஜே பொறுத்தவரை ரெட்ரோ டீம் பண்ண ஒரு தில்லாலங்கடி வேலையை கண்டுபிடிச்சாரு. அதாவது நெக்லஸை சுத்தி ஒரு கண்ணாடி கோலம் இருக்குல்ல, அதை எடுத்து பாக்குறாரு. அதுல பசை போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சிடறாரு. உடனே இதை கண்டுபிடிச்சதை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கனியை பொறுத்தவரை எங்க நெக்லஸ் பாக்ஸை எப்படி தொடலாம், அவரை தூக்கி சிறையில போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க.
இந்த பிரச்சனை லைவ் ஸ்ட்ரீம்ல கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஓடிச்சு. ஆனா அது எதையுமே எபிசோட்ல காட்டல. அதுக்கப்புறமா லிவிங் ஏரியால எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல Bigg Boss பொறுத்தவரை போட்டியாளர்கள் எல்லாரையும் கழுவி ஊத்துறாரு. என்னடா எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டீங்களாடா, உங்களுக்குன்னு ஒரு டாஸ்கை உண்டு பண்ணி ஒரு கேரக்டரை கொடுத்து அதுக்கான காஸ்டியூமும் கொடுத்து ஒழுங்கா நடிங்கடான்னு சொன்னா அதை கூட பண்றதுக்கு எவனுக்குமே வக்கு இல்லையாடா. எவனுமே டாஸ்க்ல கேரக்டராவே இல்ல. விக்ரம் விக்ரமாவே இருக்கான், Subiksha சுபிக்ஷாவா இருக்கிறா, Divya திவ்யாவா இருக்கிறா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கழுவி கழுவி ஊத்துறாரு. இவர் கழுவி ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறமா சுபிக்ஷாவா இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், அதே மாதிரி விக்ரமா இருக்கட்டும், அழுது பெரிய சீனை கிரியேட் பண்றானுங்க. சாரி Bigg Boss, நாங்க தெரியாம பண்ணிட்டோம் Bigg Boss அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா Bigg Boss பொறுத்தவரை இதுவரையா எந்த சீசன்லயுமே போட்டியாளர்கள் காலில் விழாத குறையா இப்படிலாம் ஒவ்வொரு டாஸ்க்லயும் பேசினதே கிடையாதுங்க. இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தவரை எல்லா சீசன் போட்டியாளர்களையுமே எங்கள்ல ஒருத்தங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க நினைப்போம். ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை உங்கள ஒருத்தன் நான் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே அசிங்கமா இருக்குடா. உங்க மேல இருந்த நம்பிக்கையே போயிருச்சு, அந்த நம்பிக்கையை நீங்க தாண்டா இனி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா எல்லாரையும் கழுவி ஊத்திட்டு போறாரு. உண்மையாவே பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, டாஸ்க ஒழுங்கா பண்ண மாட்டேங்காங்க, காதல் பண்றேன் கன்றாவிய பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க, மைக்கை மறைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது Bigg Boss என்ன Bigg Boss இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க சும்மா இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் நான் என்னப்பா பண்ணேன், நான் சொல்றதெல்லாம் இவனுக்கு கேட்கவா செய்யறானுங்க, இவனுக்கு அட்வைஸ் பண்றதுலயே எனக்கு நேரம் சரியா போகுது, இவங்களை வச்சுலாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு Bigg Boss ஏ கதறிட்டு போனார் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா கமருதீன் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு போறாரு, டாஸ்க் லெட்டரை கொடுக்குறாரு கமருதீன் கிட்ட. அந்த இடத்துல கமருதீன் வந்து Bigg Boss நான் என்னோட கேரக்டர்ல சரியா பண்றேனா, எதையாவது திருத்திக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறாரு. Bigg Boss பொறுத்தவரை எப்பா உனக்கு எனக்கும் சம்பந்தமே கிடையாது, நீ என்ன பண்றியோ பண்ணி தொலை அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டுறாரு. அதாவது Bigg Boss பொறுத்தவரை இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம் முழுக்க முழுக்க செம கான்ல இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல கமருதீனையுமே காரி துப்பி வெளியே அனுப்பி விட்டுறாரு. அதுக்கப்புறமா ரெண்டு அணிகளுக்குமே ஒரு டாஸ்க் கொடுக்கப்படுது. அதாவது மாத்தி மாத்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்க்ல வின் பண்ற அணிக்கு 5 பாயிண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிக்கிறாரு. டாஸ்க்கும் நடக்குது, செம ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை ரெட்ரோ டீம் தான் வின் பண்றாங்க. வின் பண்ணதுக்கு அப்புறமா அவங்கள பொறுத்தளவுல பிரஜின் Subiksha இந்த ரெண்டு பேரை மட்டும் வெளியே அனுப்பிட்டு மீதி எல்லாரையுமே ஆக்டிவிட்டி ரூம்ல வச்சு பிளாக் பண்ணிடுறாங்க. அதாவது அமித் விக்ரம் இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து டோரை க்ளோஸ் பண்ணிட்டு யாருமே வெளியே போக விடாம பண்ணிடுறாங்க. அந்த நேரத்துல பிரஜின் Subiksha இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து மாடர்ன் சினிமாவோட நெக்லஸை திருடிடுறாங்க. அதுக்கப்புறமா உள்ள போறவங்க பிரஜின் வந்து நெக்லஸை திருடிட்டு ஓடுறதெல்லாம் பாத்துடுறாங்க. பார்த்துட்டு பிரஜின் சிறையில் அடைக்கணும், அவர் தான் திருடினாரு, நாங்க பாத்துட்டோம் அப்படிங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரெட்ரோ டீமை பொறுத்தளவு அதை ஏத்துக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. அது எங்களோட கேம் பிளே, அது எங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரிலாம் பல வாக்குவாதங்கள் போகுது. இதெல்லாம் பார்த்து கடுப்பான சபரியை பொறுத்தளவுல Subiksha பக்கத்துல இருக்கும் போதே அந்த நெக்லஸை திருடிடுறாரு. அதுக்கும் ரெட்ரோ டீமை பொறுத்தளவுல எப்பா நீங்க எல்லாம் இல்லாத நேரம், நீங்க பார்க்காத நேரம் தான் நாங்க நெக்லஸை திருடணும், ஆனா Subiksha நிற்கும் போதே சபரி நெக்லஸை திருடிட்டாரு, இது ரொம்பவே தப்பு, சபரியை தூக்கி ஜெயில போனோம் அப்படிங்கிற மாதிரி பல ஆர்குமெண்ட் போகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எல்லாரையும் லிவிங் ஏரியால உட்கார வச்சு இந்த வார கேப்டன் ஆன ரம்யா பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. எப்பா பிசிக்கல் வைலன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனா இந்த ஆனா நெக்லஸை திருடணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க தான் பிசிக்கல் வயலன்ஸே பண்ணிருக்கீங்க. அதுலயும் குறிப்பா விக்ரம் தான் அதை பண்ணியிருக்காரு. எனக்கெல்லாம் கையில எல்லாம் அடிபட்டிருக்குது, நீங்க நெக்லஸை திருடணும் அப்படிங்கிறதுக்காக பிசிக்கல் வயலன்ஸே பண்ணிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது Subiksha பக்கத்துல இருக்கும்போது சபரி நெக்லஸ் எடுத்ததும் சரிதான். சபரி ஜெயிலுக்கு போனோம் அப்படின்னா பிரஜின் Subiksha இவங்களுமே ஜெயிலுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி நியாயமான கருத்துக்களை முன்னெடுத்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல பார்வை பொறுத்தளவுல இதை தானப்ப நான் இவ்வளவு நேரமா கத்திக்கிட்டு இருந்தேன், நான் பேசும்போது எவனுமே காதுல வாங்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. இதை தான் இன்னைக்கான எபிசோட்ல காட்டியிருக்காங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா பார்வை பொறுத்தளவுல இது பிசிக்கல் வயலன்ஸ். அது மட்டும் இல்லாம 10-12 பேரை ரூமுக்குள்ள வச்சு அடைக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பு. நடந்து முடிஞ்ச மேனேஜர் டாஸ்க்ல சாண்ட்ராவை அமித் வந்து ரூம்ல போட்டு அடைச்சாரு, அதுவே தப்புன்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்க்ல நீங்க வின் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக 10-12 பேரை ஒரு ரூம்ல வச்சு அடைச்சது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி பார்வதி கிட்டத்தட்ட அரை மணி நேரமா ஆர்குமெண்ட் பண்றாங்க. ஆனா Paru பேசுனதுக்கு எவனுமே பதில் கூட சொல்ல, Paru பேசுறதை கண்டுக்காத மாதிரியே இக்னோர் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. அதுலயும் குறிப்பா அந்த இடத்துல பார்வை ட்ரிகர் பண்றதுக்காகவே அரோரா Subiksha இவங்க ரெண்டு பேருமே டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. பார்வை பொறுத்தவரை இந்த கன்றாவி டான்ஸ் எல்லாம் நான் பார்க்கணுமா, நான் பேசுற நியாயமான கருத்தை கூட எவனுமே கேட்க மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுலாம் போனாங்க. இது எதையுமே எபிசோட்ல காட்டல. அதாவது Paru தான்பா தப்பு, வாண்டடா பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்றானுங்க. உண்மையாவே Paru இந்த இடத்துல பண்ணது தப்பு தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல. Paru பேசுனதுக்கும் காரணம் இருந்துச்சு. Paru சொல்லும் போது Paru டீம்ல இருந்தவங்க கூட கண்டுக்காம தான் இருந்தாங்க. இந்த இடத்துல அதை தான் Paru வந்து மென்ஷன் பண்றதுக்கு வர்றாங்க. ரம்யா பொறுத்தவரை நான் கேப்டன் தான் பேசியிருக்கேன், நான் பேசி முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் வாய்ப்பு தரேன், எல்லாரும் பேசலாம், இப்ப இடையில பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் பார்வை பொறுத்தவரை இல்ல நான் சொல்லும் போது யாருமே கேட்க மாட்டேங்க, ரம்யா சொல்லும் போது எல்லாருமே கேட்கறீங்களே அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ரம்யா பொறுத்தவரை உட்காரு Paru அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல கமருதீன் எழுந்து ரம்யா கிட்ட பேசுறதுக்கு வர்றாரு. ரம்யா பொறுத்தவரை நீ உட்காருடா உட்காருடா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கோவமா சொல்றாங்க. அந்த இடத்துல கமருதீனுக்கும் ட்ரிகர் ஆயிருது. ஏய் உட்காருன்னு நீ எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உட்காருடா அப்படிங்கிற மாதிரி ரம்யா சொல்றாங்க. நீ போடி அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாத்தி மாத்தி ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதங்கள் போகுது. உண்மையாவே இந்த இடத்துல Paru வந்து ரம்யா சொன்னதுக்கு அப்புறமும் பேசினது தப்பு, அதே நேரத்துல பாருவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கமருதீன் வந்ததும் தப்பு தான். அதே நேரத்துல என்னதான் தலையா இருந்தாலுமே ரம்யாவை பொறுத்தவரை அந்த இடத்துல அவங்க காட்டின ஆட்டிடியூடுமே தப்பு தான். இப்படி மூணு பேர் மேலையும் தப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த தப்புகள் நடக்கும்போது வேடிக்கையை மட்டும்தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா Divya வை பொறுத்தவரை கார்டன் ஏரியாவுக்கு போறாங்க, பிரஜின்ட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு கிட்ட ஒரு பையன் இப்படிலாம் பேசலாமா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இதுக்கு எதிராக எவனுமே கேள்வி எல்லாம் கேட்க மாட்டீங்களா, நான் தைரியமான பொண்ணு, நான் கேள்வி கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. இந்த இடத்துல பிரஜின்ட்ட பேசுற மாதிரியே கிடந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கமருதீன் வந்து எங்க ரெண்டு பேர் பிரச்சனைக்குள்ள நீ எதுக்கு வர்ற, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, உன்கிட்ட நான் ஏதாவது பேசினா அப்படிங்கிற மாதிரி கமருதீன் கேக்குறாரு. அந்த இடத்துல திவ்யா பதிலாக நான் கேட்பேன்டா, என்னதான் இருந்தாலும் நீ பண்ணது தப்பு, கேப்டன் பேசிட்டு இருக்கும்போது இப்பெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாது, ஒரு பொண்ணுகிட்ட இப்படிலாம் நடந்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி திவ்யா இதை ஒரு பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்றாங்க. கமருதீனை பொறுத்தவரை என் விஷயத்துல நீ தலையிடாத, நான் ரம்யா கிட்ட தப்பா பேசிட்டேன், சண்டை போட்டேன் அப்படின்னா அவகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், அவ காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன், நீ எதுக்காக இந்த பிரச்சனையில அன்வான்டா தலையிடுற அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இருந்தாலும் இந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை நான் அப்படிதான்டா கேட்பேன், நான் எங்க பிரச்சனை நடந்தாலும், அதாவது எங்க அநீதி நடந்தாலுமே நான் நியாயம் கேட்கறதுக்கு வருவேன்டா, நான் நியாயஸ்திரா அப்படிங்கிற மாதிரி விமன் கார்டை தூக்கிட்டு வர்றாங்க. ஒரு பெண் கிட்ட எப்படி ஒரு ஆண் இப்படி நடந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விமன் கார்டை தூக்கிட்டு வர்றாங்க திவ்யா. அந்த இடத்துல கமருதீன் வந்து மரியாதை குறைவெல்லாம் பேசல, நீ யாரு இதுல தலையிடுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை மரியாதையா பேசு மரியாதையா பேசு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ரொம்பவே ட்ரிகர் பண்றாங்க. அதாவது மரியாதை குறைவா எந்த இடத்துலயுமே கமருதீன் பேசல, மரியாதை குறைவா பேசாத அப்படிங்கிற மாதிரி இவங்க ட்ரிகர் பண்ண உடனே பிஞ்சிரும் அப்படிங்கிற வார்த்தையை அவர் விட்டுறாரு. என்னடா பிஞ்சிரும் என்னடா பிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ட்ரிகர் பண்றாங்க. கமருதீனும் எகிரிட்டு போறாரு. அந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை கமருதீனை கூல் டவுன் பண்ணி கூட்டு போறாங்க. இந்த இடத்துலயும் திவ்யா பொறுத்தவரை என்ன உனக்கு பிரச்சனை வந்தா இப்படி பொத்தியா ஒரு ஆம்பளை கூட்டு போவ அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. பார்வை பொறுத்தவரை ரெண்டு பேருமே கத்திக்கிட்டு இருக்கீங்க, வார்த்தைகள் விட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனாலதான் இதை ஸ்டாப் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக கமருதீனை கூல் பண்ணேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. திவ்யா பொறுத்தவரை உனக்கு நடந்தா நீ இப்படி பண்ணிருப்பியா அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு கத்துறாங்க. இந்த இடத்துல பாருவுக்கு எதிராக Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே திரும்புறாங்க. இதுக்கு காரணம் கண்டிப்பா Paru தான். விளையாட போனா அங்க விளையாடுற வேலையை மட்டும் பார்க்கணும், அதை விட்டுட்டு கமருதீன் தான் என்னோட உயிர் மசுறு அப்படிங்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தா இதுவும் வேணும் இதுக்கு மேலையும் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் Paru வாங்கி கட்டுவாங்க. உண்மையாவேங்க இந்த இடத்துல திவ்யா வந்து வாண்டடா தான் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. நான் வந்து பெண்களுக்காக கேள்வி கேட்பேன், பாருக்காக பல இடங்கள்ல கேள்வி கேட்டிருக்கேன், இந்த இடத்துல ரம்யாவுக்கு நடந்தது அநியாயம் அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு போறாங்க. அந்த இடத்துல பிரஜன் வந்து திவ்யாவுக்கு தரமான செருப்படி கொடுக்குறாரு. என்னம்மா யாருமே பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கல, ரம்யா கமருதீன் ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும்போது நீயும் இதுல தானே உட்கார்ந்திருந்த, நீ எதுக்கு கேள்வி கேட்கல அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை நான் கேள்வி கேட்டிருந்தா என்னையும் போடி வாடின்னு அசிங்கப்படுத்திருப்பான் அப்படி மாதிரி சொல்றாங்க. ஏமா இதெல்லாம் தெரியுதுல்ல, இப்போ எதுக்காக நீ பிரச்சனை கிளப்புற? அதாவது திவ்யாவை பொறுத்தவரை அவங்களுக்கான பிரச்சனையை அவங்க தலையிடவே மாட்டாங்க. அப்படி பார்த்தா அப்படின்னா வினோத் வந்து திவ்யா காலம் மிதிச்சிருக்காரு, திவ்யா வந்து வினோத் காலம் மிதிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனையை பெருசுபடுத்த வேண்டியதானே, பெருசுபடுத்தினா திவ்யா தான் தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதே நேரத்துல அடுத்தவங்க பிரச்சனையில இன்னொரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணும்போது பாருப்பா ஒரு பொண்ணுக்காக ஒரு பொண்ணு எவ்வளவு சிங்கப்பெண் மாதிரி குரல் கொடுக்குறா அப்படிங்கிற மாதிரி நான் தனக்கு நல்ல இமேஜ் கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் திவ்யா வாண்டடா ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அதாவது ஜமீன்தாரும் நெக்லஸும் இந்த டாஸ்கை பொறுத்தவரை யாருக்குமே சரியான தூக்கம் கிடையாது. தூக்கம் இல்ல அப்படின்னோடனே எல்லாவனும் மண்டக்கோளாறு பிடிச்சுதான் சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்குள்ள மறைச்சு வச்சிருந்த மிருகங்கள் எல்லாமே வெளிவர தொடங்கிருச்சு. அதாவது கமருதீனை பொறுத்தவரை கடந்த 3 வாரங்களா ரொம்பவே நல்லவரா பண்பானவரா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு தூக்கம் போச்சு, எப்பா மண்டை கிறுக்கு பிடிக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி தாங்க எல்லாருமே பல இடங்கள்ல டெம்பரை லூஸ் பண்ணி பல சண்டைகள் போடுறாங்க.
இதுல விக்ரம் மட்டும் காணாம போயிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, பிரச்சனையை கிரியேட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக நேத்து ராத்திரியில இருந்து முழுக்க முழுக்க டீமை உசுப்பேத்தி விட்டு இதை பண்ணு அதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்கறது எல்லாமே அவர் தான். ஆனா அவருக்கு எதிராக இந்த பிரச்சனைகள் திரும்பவே இல்லை. அதே மாதிரி தான் இன்னைக்கு கூட இந்த நெக்லஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆக்டிவிட்டி ரூம்ல போட்டியாளர்களை வச்சு கதவை பூட்டினது அவர் தான். அவர் தான் பிசிக்கல் வயலன்ஸும் பண்ணாரு. ரம்யாவுக்குலாம் அடிபட்டுச்சு. இந்த இடத்துல அவர் பிரச்சனை பெருசா பேசப்படவே இல்லை. அவர் எல்லா விஷயத்துல இருந்தும் தப்பிச்சுக்கிட்டே போறாரு. வாண்டடா கமருதீன் Paru சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனை நடக்கும்போது எஃப்ஜே வந்து Divya கிட்ட போய் பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கமருதீன் போய் நீ வாண்டடா பிரச்சனை பண்ணாத, அவன் நிறைய வார்த்தைகள் விட்டுட்டான், கண்டிப்பா இந்த வார வீக்கெண்ட்ல அவனை VijaySethupathi போட்டு பொழக்க போறாரு, நீயும் வார்த்தை விட்டு மாட்டிக்காத, நீ அமைதியாயிரு அப்படிங்கிற மாதிரி திவ்யாவை சமாதானப்படுத்துறாரு. அதே மாதிரியே பிரஜனும் அதே தான் சொல்றாரு. அதாவது இந்த வாரம் கமருதீன் என்ன பண்ண போறான்னு தெரியல, தலை குனிஞ்சுதான் நிக்க போறான், அவ்வளவு வார்த்தைகளை விட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பிரஜனுமே கமருதீன் மேல வன்மத்தை கொட்டிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த பிரச்சனை பொறுத்தளவுல கமருதீன் பண்ணது தப்புன்னா திவ்யா ரம்யா இந்த ரெண்டு பேர் பண்ணதும் தப்பு தான். அவர் அமைதியா பேசுற நேரங்கள்ல டேய் உட்காருடா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவமா பேசுனது ரம்யா. என்னதான் தலையா இருந்தாலும் மரியாதை கொடுத்தாதான் மரியாதை திரும்ப கிடைக்கும். அந்த மரியாதையை கொடுக்க தவறின ரம்யாவுக்கு மரியாதை குறைவு கிடைச்சிச்சு. அதே மாதிரி தான் திவ்யாவை பொறுத்தளவுல திவ்யாவுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையில தலையிட்டு வாண்டடா அவங்க தான் மரியாதையா பேசு மரியாதையா பேசு அப்படிங்கிற மாதிரி ட்ரிகர் பண்ணி கமருதீன் வாயில வார்த்தைகள் வந்துருச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த வார வீக்கெண்டை பொறுத்தவரை ரோஸ்ட் கமருதீனுக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.